மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. நெஞ்சிலே நீங்கிடாத கொஞ்சம் இன்பமே நிலைக்குமா இந்த எண்ணம் எந்த நாளுமே. பேசும் வார்த்தை உண்மைதானா? பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா உண்மை காதலே மாறுமோ சந்தேகம் எந்தன் மீதிலே. உந்தன் ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இந்த சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. உந்தன் ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இந்த சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் இன்று போல் இன்ப வாழ்வின் எல்லை காணலாம். அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் இன்று போல் இன்ப வாழ்வின் எல்லை காணலாம். மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. கண்ணிலே மின்னும் காதலே கண்டுமா சந்தேகம் எந்தன் மீதிலே. மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே. மாறுமோ செல்வம் வந்த போதிலே.